கடந்த பதினெட்டு வருஷமா இந்திய வானத்துல ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்துச்சு. மணி அடிச்சா சோறுங்கிற மாதிரி டைம் ஆனா IndiGo பிளைட் கிளம்பிரும். இந்தியாவோட விமான போக்குவரத்து சந்தையில அறுபது சதவீதம் இவங்க கையில. நூறில் அறுபத்தி ரெண்டு பேர் இண்டிகோல தான் பறக்கறாங்க. லோ கோஸ்ட், ஆன் டைம், இதுதான் அவங்க தாரக மந்திரம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாசம் அந்த சாம்ராஜ்யம் ஆட்டம் காண ஆரம்பிச்சுது. வெறும் ஒரு வாரத்துல, நான் சொல்றது சரியா ஏழு நாட்கள்ல இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து. லட்சக்கணக்கான பயணிகள் நடுத்தெருவுல, சாரி, நடு ஏர்போர்ட்ல தவிச்சாங்க. சரியான நேரத்துக்கு வருவோம்னு மார்த்தட்டிக்கிட்ட ஒரு நிறுவனத்தோட ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸ் வெறும் எட்டு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு பாதாளத்துல விழுந்தது. இது சாதாரண விஷயம் இல்ல. இது இந்திய பொருளாதாரத்துக்கே ஒரு ஷாக். உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? இது பனிமூட்டத்தால் வந்த பிரச்சனையா, இல்ல நிர்வாகத்தின் பேராசையால் வந்த வினைப்பயனா? இன்னைக்கு அலச போறது த ஃபோல் ஆஃப் IndiGo. டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு கருப்பு வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு காலையில விடிஞ்சப்பவே பலருக்கு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. போன்ல மெசேஜ் வருது, "Your flight is cancelled." சரி, அடுத்த பிளைட் எப்போ? கஸ்டமர் கேர் நம்பர் வேலை செய்யல. ஏஐ சாட்பாட் பதில் சொல்லல. சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. ஒரு அப்பா தன்னோட மகளுக்கு உடம்பு சரியில்லை, ரத்தம் வருதுன்னு கதறி அழுறாரு. ஆனா IndiGo ஊழியர்களால அவருக்கு உதவ முடியல. ஏன்னா அவங்களுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. புள்ளி விவரப்படி பார்த்தா அன்னைக்கு IndiGo இயக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி முன்னூறு விமானங்கள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்து அறுநூறு விமானங்கள் ரத்து அல்லது தாமதம். நினைச்சு பாருங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற நூறு பஸ்ல தொண்ணூறு பஸ் ஓடலன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? அதுதான் அன்னைக்கு டெல்லி, சென்னை, பெங்களூர் ஏர்போர்ட்ல நடந்துச்சு. இந்த பூகம்பம் வெடிச்ச உடனே IndiGo நிர்வாகம் என்ன சொன்னாங்க தெரியுமா? சார், வெளியே ஒரே பனிமூட்டம், அதான் பிளைட் ஓடல, அப்புறம் சின்னதா ஒரு சிஸ்டம் பிரச்சனை அப்படின்னு கூலா சொல்லிட்டாங்க. ஆனா இங்கதான் IndiGo மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த நாள்ல நடந்த உண்மை சம்பவங்களோட இந்த விளக்கம் ஒட்டவே இல்ல. அதே டிசம்பர் ஐந்தாம் தேதி, அதே டெல்லி ஏர்போர்ட், அதே பனிமூட்டம். ஆனா அங்க டாடா குழுமத்தோட ஏர் இந்தியா மற்றும் விஸ்தாரா விமானங்கள் எழுபத்தி ஏழு சதவீதம் சரியான நேரத்துக்கு பறந்துச்சு. பனிமூட்டம் IndiGo கண்ணை மட்டும்தான் மறைக்குமா? ஏர் இந்தியா கண்ணை மறைக்காதா? அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சது, பிரச்சனை வானிலை மேல இல்ல, இண்டிகோவோட திட்டமிடல் மேலன்னு. உண்மையான பிரச்சனைக்கு பேரு F D T L. அது என்னன்னு இப்ப பாப்போம். விமானம் ஓட்டுறது பைக் ஓட்டுற மாதிரி இல்ல. அதுக்கு அதீத கவனம் தேவை. ஒரு பைலட் சோர்வா இருந்தா அது இருநூறு பயணிகளின் உயிருக்கு ஆபத்து. இதனால D G C A, அதாவது விமான போக்குவரத்து இயக்குனரகம், ஒரு புது விதியை கொண்டு வந்தாங்க. அதுதான் F D T L phase two, அதாவது flight duty time limitations. November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமலுக்கு வந்த இந்த விதி என்ன சொல்லுது?
பைலட்ஸுக்கு வாரம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கட்டாய ஓய்வு கொடுக்கணும். ராத்திரி நேரத்துல தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு மேல வேலை வாங்கக்கூடாது. நள்ளிரவு பன்னிரண்டு மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் விழித்திருக்கும் நேரம் குறைக்கணும். இது பைலட்களுக்கு நல்லது, பயணிகளுக்கு பாதுகாப்பு. ஆனா விமான நிறுவனத்துக்கு பைலட்டோட வேலை நேரம் குறைஞ்சா அதே அளவு பிளைட்டை ஓட்ட அதிக பைலட்கள் தேவைப்படுவாங்க. இண்டிகோவுக்கு இது ஒரு வருஷமாவே தெரியும். இந்த விதி வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் அவங்க என்ன செஞ்சாங்க? புதுசா பைலட்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து தயாரா வச்சிருந்திருக்கணும். ஆனா IndiGo அதெல்லாம் பாத்துக்கலாம்னு ஒரு அலட்சியத்துல இருந்துட்டாங்க. இங்கதான் நிர்வாகத்தோட மிகப்பெரிய தவறு நடந்துச்சு. ஒரு பக்கம் பைலட் பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் குளிர்காலத்துல நிறைய காசு பார்க்கலாம்னு இருக்கிற பிளைட்களை விட ஆறு சதவீதம் அதிகமா சர்வீஸ கூட்டுனாங்க. அதாவது சுமார் பதினைந்தாயிரம் வாராந்திர விமானங்கள். குறைஞ்ச ஆட்களை வச்சு அதிக பிளைட் ஓட்டுறது எப்படின்னு அவங்க கம்ப்யூட்டர்ல கணக்கு போட்டாங்க. ஆனா அந்த சாஃப்ட்வேர், பாஸ் இது சாத்தியமே இல்ல, இவ்வளவு குறைவான பைலட்களை வச்சு புது விதிப்படி இத்தனை பிளைட்டை ஓட்ட முடியாதுன்னு கைய விரிச்சிருச்சு. திட்டம் தோல்வி அடைஞ்சதும் செயின் ரியாக்ஷன் ஆரம்பிச்சது. ஒரு பைலட் லேட் ஆனா அந்த பிளைட் லேட், அந்த பிளைட் லேட் ஆனா அடுத்து அது போக வேண்டிய இடம் லேட். இப்படியே மொத்த சிஸ்டமும் சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சிருச்சு. இது போதாதுன்னு இண்டிகோவுக்கு இன்னொரு பெரிய தலைவலி. அவங்க வச்சிருக்கிற ஏர்பஸ் விமானங்களோட பிராட் அண்ட் விட்னி இன்ஜின்கள்ல ஒரு குறைபாடு. இதனால ஏற்கனவே எழுபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தரையிறக்கப்பட்டு சும்மா நிக்கிது. பறக்க பிளைட் இல்ல, ஓட்ட பைலட் இல்ல, ஆனா டிக்கெட் மட்டும் வித்துட்டாங்க. இதை சமாளிக்க துருக்கி ஏர்லைன்ஸ் நார்ஸ் அட்லாண்டிக் கிட்ட இருந்து விமானங்களை வாடகைக்கு எடுத்தாங்க. இதுல என்ன கொடுமைன்னா அந்த பிளைட் வேற மாதிரி இருக்கும். அதுல இருக்கிற பைலட் வெளிநாட்டுக்காரர், பணிப்பெண்கள் நம்ம ஊர். இந்த குழப்பம் ஆபரேஷனை இன்னும் சிக்கலாக்கிடுச்சு. விமானிகள் சங்கம் சும்மா இருக்கல. பாதுகாப்ப விலையா கொடுத்து லாபம் பார்க்காதீங்க, சோர்வான பைலட்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்காதீங்கன்னு பகிரங்கமா லெட்டர் எழுதுனாங்க. கடைசியா என்ன ஆச்சு? இந்த ஒரு வார சொதப்பலால் IndiGo இழந்தது என்ன? பங்கு சந்தையில பதினைந்து சதவீதம் வீழ்ச்சி, முதலீட்டாளர்களுக்கு பல ஆயிரம் கோடி நஷ்டம், பயணிகளுக்கு ரீஃபண்ட் கொடுத்தது மட்டும் அறுநூற்று பத்து கோடி ரூபாய். அதை விட முக்கியமா பதினெட்டு வருஷமா சம்பாதிச்ச நம்பிக்கை உடைஞ்சு போச்சு. இப்போ அரசாங்கம் பயந்து போய் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பழைய விதியிலேயே பிளைட் ஓட்ட சிறப்பு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதாவது பிரச்சனைக்கு ஒரு பேண்டெய்ட் போட்டிருக்காங்க. ஆனா காயம் இன்னும் மாறல. வரலாறு நமக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுது. நோக்கியா ஆகட்டும், கொடாக் ஆகட்டும், நாமதான் ராஜா, நம்மள அசைக்க முடியாதுன்னு நினைக்கும் போதுதான் வீழ்ச்சி தொடங்குது.
IndiGo ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அவங்க மீண்டும் வரலாம். ஆனா பயணிகள் வேற வழி இல்லாம தான் நம்ம கிட்ட வராங்கங்கிற நினைப்பு மாறணும். ஏன்னா ஒரு சாமானியன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுல டிக்கெட் போடுறது ஊருக்கு போய் சேரத்தானே தவிர ஏர்போர்ட் பெஞ்ச்ல தூங்குறதுக்கு இல்ல. நீங்க சொல்லுங்க, சமீபத்துல விமானத்துல போகும்போது நீங்க ஏதாவது பிரச்சனைய சந்திச்சீங்களா? இண்டிகோவோட இந்த சர்வீஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. குறிப்பா அடுத்த வாரம் பிளைட் புக் பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு அனுப்புங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.